நண்பர்களே, இப்போ நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குலத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடத்தை நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.25 சென்ட் வருங்க. 30 அடி ரோடு வந்துடுது. ஒரு தெற்கு பார்த்த வீடு. இது வந்து ஒரு 29 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, நெகோசியபிளுங்க. சிங்கிள் பெட்ரூம் வீடு, 30 அடி ரோடு பாருங்கள், நல்லா பெருசாக பெரிய வீதியாக வருது. சரிங்களா? தண்ணி நல்லாயிருக்கு. போர் இங்கெல்லாம் வந்து 30 அடியில் தண்ணி வந்துடும். போர் ஒரு 250 அடியிலேருந்து 300 அடி இறக்கிருக்காங்க. இன்வெர்ட்டருக்கு முதற்கொண்டு இது கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஸ்டெப்ஸ் எல்லாம் அந்த மாதிரி கிரானைட்டில் வந்துடுது. டைல் கிரானைட்டு வித்து டைலு இந்த மாதிரி வருது. டோர் பாருங்கள், ரொம்ப அருமையாக அமைப்பாக இருக்குது. நல்லா பாலிஷ் பண்ணி தேக்கு டோர் நேர்த்தியாக ரெடி பண்ணியிருக்காங்க. அதையும் பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க. நல்லா இருக்கா டோரு? லோ பட்ஜெட்டில் நல்ல வேலைப்பாடுகளோட அருமையாக இருக்குது. கிச்சன் இந்த மாதிரி வந்துடுது. கிச்சன் பாருங்கள், எல்லாமே கபோர்டு ஒர்க்லாம் நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டாக போட்டிருக்காங்க. Modular kitchen, toughen glass work மட்டும் பாக்கி இருக்குது. கிளாஸ் எல்லாம் வந்துருச்சு. வேலை வந்து நாளைக்கு நிறைவடைஞ்சிரும். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பண்ணிட்டோம். பாருங்கள், ஒரு 50 சதுரடி வரக்கூடிய ஒரு கிச்சனாக அது இருக்குது. இந்த மாதிரி வருதுங்க. ஒரு 120 சதுரடி உள்ள ஒரு ஹாலுங்க, அருமையாக இருக்குது. மேலே பால் சீலிங் வித் எல்இடி அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. இது பாருங்கள், பெட்ரூமு ஒரு 110 சதுரடிங்க. 112 சதுரடி வரும். ரவுண்டாக 110 சதுரடி நம்ம சொல்கிறோம். பாருங்கள், இப்படி வருதுங்க. சீனரிஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு இயற்கையான ஒரு பகுதியாக அது இருக்குது. இந்த மெட்டீரியல், இந்த வீடு கட்டின மெட்டீரியல், இந்த சாக்கு இருக்குது, அது பின்னாடி கிடக்கு, அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி மேலே எல்லாம் கப்போர்டு இருக்குது, அருமையாக இருக்குது. மேலே பூ டிசைன் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசியஸான பெட்ரூமாக அது இருக்குது. இங்கே ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. மேலே இந்த மாதிரி ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஹீட்டரை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு இந்தியன் டாய்லெட் இங்கே வந்துடுது, ஜென்ரல் டாய்லெட்டு. இதுலேயும் மேலே ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஹீட்டரை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஸ்டெப்ஸில் ஏறி போனோம்னா மேலே மொட்டை மாடி பாருங்கள். ஸ்டெப்ஸ் எல்லாம் நல்லா அகலமாக இருக்குது. ஒரு ரெசிடென்சியல் ஏரியா. ஒரு 750 லிட்டர் டேங்க் வந்துடுது, வாட்டர் டேங்க்கு. மேலேயும் லைட் வந்துடுது. ஏரியா பாருங்கள், ஃபுல்லாக வீடுகள் தாங்க. ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதியாக இது இருக்குது. தண்ணி நல்லா இருக்குது. இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.